இன்னைக்கு நம்ம எட்டையாபுரம் ஆட்டுச்சந்தை தாங்க வந்திருக்கோம். இங்கே என்னென்ன ப்ரீடு இருந்துச்சு, அது எவ்வளோ ஒரு அழகான தோற்றத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறதும் அதோட விலைப்பட்டியல் எல்லாமே வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம், பாருங்கள்.
ஆனா எங்க இருந்து வாரீங்க? உங்க பேர் என்ன? பேர் என்ன?
என் பேர் செல்லச்சாமி.
ஓகேண்ணா.
எப்போது ஒன்றரை பக்கம் இருந்து வரோம்.
எப்ப வேணாலும் பக்கத்துல இருந்து வாங்க. என்ன கொண்டு வந்திருக்கீங்க நீங்க?
ஆமா, கிடாயி, கொடியாட்டு கிடாயியா ஆடு.
கொடியாட்டு கிடாயும் ஆடும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா, பரு ஆடுங்க. கொடியாடுலயும் பரு ஆடுங்க.
எதுண்ணே ஆடு?
இது ஆடு, இது ஆடு, அது கிடாயி.
இதுதான் ஆடா? கிடாய்க்கு மேல இருக்கன ஆடு.
கிடாய்க்கு மேல இருக்கும் ஆடு.
ஆமாண்ணா, கிடாய்க்கு கொஞ்சம் உயரமா இருக்க ஆடு.
ஆமா,
சந்தையிலே வந்ததுலே கொஞ்சம் டாப் குவாலிட்டியா இருக்குமோ இன்னைக்கு.
டாப். ஆமா, இந்த ஆடு தான் பெரிய ஆடு.
இந்த ஆடு தான் பெரிய ஆடு.
ஆமா,
சார், எத்தனை கிலோ இருக்குண்ணா ஆடு?
ஆடு 35 கிலோ இருக்கும்.
35 கிலோ இருக்கும்.
ஆமா,
நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணே?
வியாபாரி சம்சாரிட்டு இருந்து வாங்கிட்டு வருவோம்.
ஓ, நீங்க வியாபாரி சம்சாரி இருந்து வாங்கிட்டு வருவீங்க.
ஆமா,
சரிண்ணா சரிண்ணா சரி. வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்களோ?
வாரம் ரெகுலர் வந்து வெள்ளி சனி வியாழன் 3 நாளைக்கு கொடுத்து.
வாரம் ரெகுலரா வந்துருவீங்க. 3 நாள். என்ன ரேட்டுனா கொடுக்கலாம்னா இதை?
இது ஆடு 25 ரூபா சொல்றேன்.
25 ரூபா சொல்றீங்க.
ஆமா, 23 ரூபான்னா விட்டுறலாம்.
23 ரூபானா வித்துடலாம்.
ஆமா,
சரிண்ணா சரிண்ணா சரி. எவ்வளவு இடம் இருக்குண்ணா இது?
35 கிலோ இருக்கும்.
எவ்வளவுண்ணா?
35 கிலோ இருக்கும்.
35 கிலோ இருக்கும்.
ஆமா,
எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணா இது?
பல்லு சேர்ந்துருச்சு, சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு சேர்ந்துருச்சு. இது வாங்குறவங்க எத்தனை நாளைக்கு வச்சுக்கலாம் இதை?
வாங்குறது இன்னும் ஒரு 2 வருஷத்துக்கு வச்சு வளர்க்கலாம்.
இன்னும் 2 வருஷத்துக்கு வச்சு வளர்க்கலாம்.
ஆமா, சென்னைக்கு போட்டு குட்டி எடுத்துக்கலாம்.
சரிண்ணா சரி.
ஆமா, கலர் நல்ல புள்ளப்போர் கலர்.
கலரும் கொஞ்சம் நல்லா இருக்காண்ணா பாக்க. நல்ல புள்ள போற கலர்.
ஆமா, செவல புள்ளப்போர்.
புள்ள போற கலர்ல அதிக செவலை வந்திருக்கு. செவலை புள்ள போற.
ஆமா,
சரிண்ணா சரிண்ணா சரி. கிடாய் எப்படின்னா அது?
கிடாய் 2 பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான் அது.
ஆமா, 2 பல்லு குட்டி தான்.
ரெண்டு பல்லு குட்டி தானே.
ஆமா,
அது எவ்வளவு சொல்றீங்கண்ணா அதை?
அது 25 ரூபா தான்.
அது 25 ரூபா.
ஆமா,
என்ன ரேட்டுக்கு கொடுத்தா கொடுத்துடலாம் அதை?
22 கேட்டாங்க, 23னா கொடுத்துட வேண்டியா.
23னா கொடுத்துருங்க.
ஆமா ஆமா, வித்தியாசத்துல இருக்கு.
ஒரு 1000 ரூபாயில தான் வித்தியாசத்துலயும். கிடாய் ஆடுனா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஆடு 22 நாள் கொடுத்துரும்.
ஆடை 22 நாள் கொடுத்துருவீங்க.
ஆமா, ஆடு செனை.
சென்னையா இல்லையான ஆடு? ஆடு சென்னை.
ஆமா.
சரிண்ணா சரி.
இன்னைக்கு எட்டையாபுரம் சந்தையில் மிக அரிதாக தென்படக்கூடிய ஒரு ப்ரீடு, அதாவது ஜமுனாபுரி. இந்த ப்ரீடெல்லாம் இங்கே தென் மாவட்டங்களில் விலை கம்மியாக கிடைக்கலாம், ஆனால் ரொம்ப அரிதிலும் அரிதாக தென்படும். இந்த ஆடு தோற்றத்துலேயும் அழகுலையும் எதுலேயுமே எந்த ஒரு கொம்புனும் குறை சொல்லாத விதம் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அந்த அண்ணன் அந்த ஆடை போராட்டம் பண்ணி தான் அதை வாங்கினாங்க. ஆசையாக இருக்குது வளர்க்க, அதனால நம்ம அதை வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி வாங்கிட்டு போயிருக்காங்க. இந்த ஆடை என்னென்ன சொல்லி வாங்கினாங்க, எவ்வளோ போராட்டம் நடந்துச்சு, அதையும் இந்த வீடியோவில் கிளிப் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எல்லாரும்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணே. வணக்கண்ணே.
எங்க இருந்து வரீங்கண்ணே?
அண்ணே நமக்கு இது உள்ளூர் தான்ண்ணே.
உள்ளூர் தான்.
ஆமா, பாரதி.
உங்க பேர் என்ன? பேர் என்ன? பாரதி.
ஆமா
என்ன வாங்கிருக்கீங்க? வாங்கிருக்கீங்களா வித்துருக்கீங்களா?
அண்ணே, விற்க கொண்டு வந்தோம்.
விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
என்ன வாங்கி அப்புறம் என்ன இது? என்ன பிரீடுன்னு இது?
ஏன்னா ஜமுனா பாரி.
ஜமுனா பாரி.
ஆமா, ஏன்னா இது ஒரிஜினல்ண்ணே, கிளிமூக்கு ஜமுனா பாரி.
இது ஒரிஜினலா அது எப்படின்னு? ஒரிஜினல் கிளிமூக்கு ஜமுனா பாரி. என்ன
ஆமா ஆமா ஆமா. காதை பாருங்க எப்படி எவ்வளவு நீளம் இருக்குன்னு.
ஆமா, ஒரு அடி கூட இருக்கும் காது.
ஒரு அடி கூட இருக்கணும்ண்ணே.
ஆமா, என்ன இந்த பிரீடு கிடைக்காதுண்ணே.
இந்த பிரீடே எப்படிதானே?
ஒரு ஆசைக்கு ஒரு பொருள், ஆசைக்கு இந்த பொருள்.
இந்த பிரீடு கிடைக்காது. ஆசைக்கு இந்த பொருள். சரிண்ணா சரிண்ணா சரி.
ஆமா ஆமா ஆமா.
கலரு நல்ல வித்தியாசமா நல்லா இருக்கணே.
ஆனா இந்த கலருக்கு ஜமுனாபுரிக்கு இந்த கலர் தான் வரணும்.
இந்த கலர் தான் வரணும்.
இந்த கலர் தான் வரணும்.
இந்த கலர் தான் வரணும்.
ஆமா ஆமா ஆமா.
எத்தனை கிலோ இருக்கணும்?
ஏன்னா இது கிலோ கணக்குல பார்த்தோம்னா இது 30 கிலோ இருக்குமே.
30 கிலோ இருக்கணும். இது ஆடா கிடாயானே?
ஆடுண்ணே, ஆடு.
ஆடு. ஆடு இவ்வளவு உயரம் நல்லா பெருசா வளருமானே?
ஆனா ஆடு இதை விட இன்னும் பெருசா வரும்ண்ணே. இதை விட இன்னும் பெருசா வரும்.
இதோட என்ன பெருசா வளரும்? பல்லு எத்தனை பல்லுண்ணே இது?
என்ன பல்லு இப்பதான் 6 பல்லுண்ணே.
6 பல்லு.
6 பல்லு.
சரிண்ணா சரிண்ணா.
ஆமா ஆமா.
இது யாருக்கு கொடுத்துருக்கீங்க இப்போ?
இது யாருக்கும் கொடுக்கல, நமக்கு வேண்டிய அண்ணன் எனக்கு வேணும்னு சொல்லி ஆசையை கேக்கு.
சரிண்ணா.
அண்ணனுக்கு காசே வேண்டாம், சும்மா கொண்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரிண்ணா சரி சரி ஓகே.
ஆமா. சரி, சந்தோஷமா குடு. கயிறை எப்படி பிடிக்க பாரு, கயிறை விடியா. ஆமா, கயிறை விடியா. அப்படியா சொல்லிட்டாப்ல. 15,000 கேட்டா 2,000 சேர்த்து கேட்டுருக்கான். அப்படியே போட்டோம். அதுக்கே அவனு வாங்கிட்டு போய் வளர்க்கணும். 20,000 20,000 ரூபா.
இல்ல போன் பண்ணி கொடுப்பா, நானே பேசுறேன். நான் பேசுறேன்.
ஏ விடியா போட்டா.
கவுன்சிலர் தானே, நான் பேசுறேன்.
அண்ணா உங்க பேர் என்ன பேரு? எங்க இருந்து வாரீங்கண்ணே?
பாலா மதுரை அவனியாபுரம்.
என்னண்ணா?
பாலா மதுரை அவனியாபுரம்.
பாலா மதுரையில இருந்து வாரீங்களா?
மதுரை அவனியாபுரம். ஆமா,
மதுரையில இருந்து எட்டையாபுரம் சந்தைக்கு வருவீங்களா? வார வாரம் வருவீங்களா இல்ல எப்படின்னு?
வார வாரம் இல்லை, இங்க வேணும்னா மட்டும் வந்து எடுத்துட்டு போவோம்.
ஓ, வேணும்னா மட்டும் வந்து எடுத்துட்டு போவீங்க.
இங்க கொஞ்சம் உயரமா இருக்கிற ஆடுன்றனால இங்க வந்து தேடி இங்க ஒரு கடை ஒன்று கொஞ்சம் காக்கடாய் கோயிலுக்காகும்.
என்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணே? கிடா கொண்டு வந்திருக்கீங்களா? என்ன ரகத்தை சார்ந்ததுண்ணே அது?
இது வந்து இருசல்ண்ணே, இருசல் கடாய்.
என்னண்ணா? என்ன கடை?
இருசல் இருசல் கடை.
இருசல் கிடாய்.
ஆமா, நாட்டாடுக்கும் ஜமுனாபுரி அந்த லைன் கிராஸ்.
சரி சரி சரிண்ணா சரி. அந்த லைன் கிராஸ்.
கொஞ்சம் காது கொஞ்சம் பெருசா வரும். இப்பங்க
இந்த இந்த இருசல் கிடாய் அப்படிங்கிறது எப்படிண்ணே? இது உடனே வளருமா இல்ல நம்ம
கொஞ்சம் நம்ம இது வேகமா வளர்ந்தோம். நம்ம நாட்டாடுகளோட கொஞ்சம் விறுவிறுன்னு வளர்றதுக்காக வேகமா வளரும்.
நாட்டாடு கிடாயோட கொஞ்சம் விறுவிறுன்னு வளரும்?
பாக்குறது கொஞ்சம் லுக்கா இருக்கும். நம்ம கலர் கேட்கறோம்ல, இதுல இந்த பொட்டு அந்த ரகம் மட்டும் தான் வரும். இதுல வந்து என்ன கலர் வேணாலும் அப்ளக் எடுத்துக்கலாம். பிளாக்கு, சோள மரம் எது வேணா எடுத்துக்கலாம்.
ஆ,
இதுல எது வேணா எந்த கலர் வேணா எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் நம்ம கலர் எடுக்கலாம்.
கிராஸ் பிரீடு போடும்போது நமக்கு கொஞ்சம் குட்டியும் பருவட்டா விழுகும். அந்த கால் கணத்துக்காக இங்க இருக்கலாம் ஒல்லி ஒல்லியா இருக்குது இல்ல, நம்ம கால் கணத்துக்கு எடுக்கணும்னா அந்த ஜமுனாபுரி அந்த லைன்ல போனோம்னா கால் கணமா விழுகும், தடிப்பா விழுகும்.
ஆ சரிண்ணா சரிண்ணா.
அடுத்த அந்த குட்டி வேகமா வீரியமா ஏறும்.
வேகமா வீரியமா ஏறும். எத்தனை கிலோ வரைக்கும் வளரும்ண்ணே?
இது ஒரு 70 கிலோ கிட்ட வரைக்கும் வரும்.
அதிகபட்சம் 70 கிலோ வரைக்கும் வளரும்.
வளரும்.
வளரும்னா ஓகே ஓகே,
நல்லா யாரை வச்சு தண்ணி போட்டோம்னா நல்லா.
நல்லா வளரும். நல்லா.
இப்ப 4 பல்லு தான் இப்ப போட்டு ஒரு 4 வாரம் கூட இருக்காது, 4 பல்லு விழுந்துருச்சு.
இப்ப 4 பல்லு தான் போட்டிருக்கு. கிராய் நல்லா பார்க்க அருமையா இருக்கு. இப்ப எத்தனை கிலோண்ணா இருக்கு அது?
இப்போ ஒரு 26 27 சம்திங் விழுகும்.
எவ்வளவு?
27 கிலோ கிட்ட விழுகும்.
27 கிலோ வரைக்கும் வரும். இது இப்ப கொடுத்தா மாப்பிள்ளை கிராய்க்கு தான் கொடுப்பீங்களா?
இல்ல மாப்பிள்ளை கடைக்கு கோயிலுக்கு யாரும் கேட்டாலும்
என்ன தேவைக்கு போறதோ அந்த தேவைக்கு கொடுத்துருவீங்க. சரிண்ணா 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 சரி. உங்க நம்பர் சொல்றீங்களா கொஞ்சம்? ஓகேண்ணே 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 ஓகே.
9025750596 கால் பண்ணுங்க, அனுசரிச்சு வந்தா கொடுங்க.
அனுசரிச்சு கொடுத்துருவீங்க. மக்கள் யாரும் கேட்டா கொஞ்சம் அனுசரிச்சு பார்த்து கொடுங்கண்ணே.
ரைட்.
சரிங்களா? சரி.
அண்ணா நமக்கு எந்த ஊருண்ணே?
நடுக்காட்டூர்.
நடுக்காட்டுப்பட்டி. அது எங்க இருக்கு?
நடுக்காட்டூர் புதூர் கிழக்கு நாலாவரம் புதூர் இருக்கா?
ஓ,
நாலாவரம் புதூர்.
எந்த விளாத்திக்குளம் பக்கம்.
விளாத்திக்குளத்துக்கு வடக்க நடுக்காட்டூர்.
சரி சரி சரி. பேர் என்ன பேருண்ணா உங்க பேரு?
தங்கப்பாண்டி.
தங்கப்பாண்டி. சரி, என்ன கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
ரெண்டு தான் கொண்டு வந்தேன்.
ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கீங்க. என்னலாம்ண்ணே என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
ஆ, இது ரெண்டும் கடாய் தான்.
ரெண்டுமே கிடாய் தான். சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. கிடாய் நல்லா பார்க்க பிரம்மாண்டமா அழகா இருக்கண்ணே. நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணே?
வியாபாரி வியாபாரி.
வியாபாரி தான். நீங்க சம்சாரிட்ட வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுவீங்களோ? வளர்த்து வியாபாரம் பண்ணுவீங்களோ இல்ல சம்சாரி வாங்கிட்டு வந்து விற்கிறது தான்.
வளர்த்தலாம் இல்லை, வாங்கிட்டு வந்து விற்கிறாரு.
சரி சரிண்ணே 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 சரி. இது என்ன வகையை சார்ந்ததுன்னு அந்த கிடாய்?
கொடியாட்டு குட்டிங்க இல்ல, கொடியாட்டு குட்டி.
எல்லாமே கொடியாட்டு குட்டி.
இதுதான் கொடியாட்டு குட்டிங்க.
ஒரிஜினல் கொடியாடு தானா?
ஆமா, ஒரிஜினல்.
என்ன தாடியெல்லாம் நல்லா அருமையா வளர்ந்துருக்கு ஆட்டுக்கு. கொடியாட்டுக்கும் தாடி வளருமோ? வளரும், உறுதியா வளரும்.
பெரிய வளம்.
சரி சரிண்ணே. எத்தனை பல்லுன்னு இதுக்கு?
6 பல்லு.
6 பல்லு. சரிண்ணே சரிண்ணே. இன்னும் எத்தனை வருஷம் வாங்குறவங்க வச்சுக்கலாம்ண்ணே இதை?
என்ன ரெண்டு இன்னும் ஒரு 4-5 வருஷத்துக்கு போடலாம். இன்னும் ரெண்டு பல்லு போடும், இன்னும் ரெண்டு பல்லு போடும்.
இன்னொரு 4-5 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஓ சரி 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 சரி. இது சின்ன ஆடு எப்படிண்ணே? இதுவும் கொடியாடு தானா?
இல்ல இல்ல, அது நாட்டாடு நாட்டாடு.
அது நாட்டுக்குட்டி, நாட்டாட்டு குட்டி. சரி சரி சரி.
அது கொடியாடு கிடையாது, இதுதான் கொடியாடு.
அது கொடியாடு கிடையாது, இது மட்டும்தான் கொடியாடு.
அடிக்க சேர்த்து
இது நல்ல மாப்பிள்ளை கடாய்க்கு நல்ல கடாயா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
குட்டியை சாட்டை சாட்டையா விழுகும்.
ஓ, குட்டியே அருமையா இருக்கும்.
விழுகிற குட்டியை சாட்டை சாட்டையா ஒவ்வொரு பாகம் வரும்.
ஓ போரி புரியுது புரியுது.
நீள ஒழுக்கம்.
ஆனா என்ன கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
ஏன்னா ரெண்டு கிடா குட்டிண்ணே.
ரெண்டு கடா குட்டி. இது என்ன வகையை சார்ந்ததுண்ணே?
ஏன்னா இது கண்ணியில தந்ததுண்ணே.
கண்ணியை சார்ந்தது.
ஆமா
கன்னி குட்டி பார்க்க ரொம்ப அழகா இருக்கும்னு சொல்லுவாங்கண்ணே.
ஆமா,
அது நல்லா வளர்ந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும் பார்க்க. என்னண்ணே கொஞ்சம் வெளிவா இருக்கும்.
அழகா இருக்கும், கொஞ்சம் மெலிவா இருக்கும்.
என்னண்ணே? சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. என்ன ரேட்டுன்னா அதை கொடுக்குறது கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
ஏன்னா 14 ரூபானா கொடுக்கணும்.
14 ரூபா நான் கொடுக்க. ஆனா நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன்னா நாங்கள் 15 சொல்லுவோம், ஒரு 14 அனுசரிச்சு வந்தால் கொடுத்துருவோம்.
அனுசரிச்சு கொடுத்துடலாம். 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா 14 தான் கொடுத்துடலாம்.
ஆமாம், கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். சரி சரிண்ணே சரிண்ணே சரி. ரெண்டும் ஒரே ஆட்டுல வந்ததானே?
இல்லைண்ணே, சந்தையில் வாங்கலாம்,
சந்தையில வாங்கினது. ஆனா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கண்ணே.
ஒரே மாதிரி தான் இருக்குண்ணே.
ஒரே மாதிரி இருக்கு, ஒரே தரத்துலயும் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
ஆமா ஆமா, ரெண்டு ஒன்னா ஒட்டி பிறந்த மாதிரியே இருக்கு. என்னண்ணே?
ஆமாண்ணே, ஆமாம்.
சரிண்ணே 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 சரிண்ணே. பேர் என்ன பேருண்ணே?
சுப்புராஜ், விருதுநகர்.
சுப்புராஜ். எங்க இருந்து வாரீங்கண்ணே? விருதுநகர்ல இருந்து வாரீங்க. இன்னைக்கு சந்தைக்கு என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணே?
இந்த செட்டாடு கொண்டு வந்தோம்.
ரெண்டு செட் ஆடு கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டு மரியா இல்ல
ரெண்டு புறால் தான், மரிதான்
மரிதான்? ரெண்டுமே பொட்டாடு தான். அப்பனா பொட்டாடு தான்.
ஒட்டை. ஆமாம்
ஆடு ரெண்டு பொட்டாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா. இது என்ன வகையை சார்ந்த ஆடுண்ணே? இது இது கொடியாட்டோட சேர்ந்தது.
இது கொடியாட்டோட சத்து.
ஆனா கொடியாடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் கட்டையா இருக்கானே.
இல்லை இல்லை, இது இனங்கனமான ஆடு தான்.
இது வந்து நீளமா வளருமா அப்பனா? சரிண்ணா சரி.
எப்படி வளர்த்துருக்கு பார்த்தீங்களா?
என்னண்ணா
பால் சத்து எப்படி வளர்த்துருக்கு பார்த்தீங்களா?
புரியல.
பால் சத்தான ஆடு.
பால் சத்தான ஆடு. சரி, ஓ புரியுது புரியுது.
குட்டி எப்படி வளர்த்துருக்கு பார்த்தீங்களா?
ரேட்டு சொல்றீங்கண்ணே?
25 ரூபா சொன்னேனே.
25 ரூபா சொல்றீங்க.
ஆமா.
நீங்க வியாபாரியா ஃபர்ஸ்ட் சம்சாரியா?
சம்சாரி.
சம்சாரி. அப்ப நீங்க வளர்த்து கொண்டு வந்து விற்கிறீங்க.
ஆமா ஆமா
சரி சரி சரிங்க சரி. 25 ரூபா சொல்றீங்க.
ஆமா.
என்ன ரேட்டு கேள்வி விற்கிறாங்க அது வரைக்கும்?
20 கேட்டு 21 கேட்கேன்.
20 கேட்டு 21 ரூபாய் கேட்கறாங்க.
21 ரூபாய்க்கு கேட்டேன்.
அதுக்கு மேல வரலையா? இன்னும் வரல. நீங்க என்ன ரேட்னா கொடுக்கலாம்னு இருக்கீங்க?
நான் 22 தான் கொடுப்பேன்.
22னா கொடுக்கலாம்னு இருக்கீங்க. அப்பனா ஒரு 1000 ரூபா வித்தியாசத்துலதான் இருக்கா? இருக்கு. சரி சரி.
ஒரு மாசம் வளர்த்தா 1000 ரூபாய் சேர்த்து கொடுத்துருக்கேன்.
1000 ரூபாய் வித்தியாசத்துல வந்திருக்கு.
ஆமா.
சரி சரி. ஏன் ஒரு 1000 ரூபாய் வித்தியாசத்துல நீங்க கொஞ்சம் முன்ன பின்ன பார்க்க கூடாதா?
நல்ல ஆடு இல்லையா?
ஆடு நல்லா இருக்கு, சரக்கு நல்ல சரக்கு, அதனால 1000 ரூபாய் வித்தியாசத்துல நிக்குது.
கொடுக்க இஷ்டம் இல்லை.
சரி சரி சரி.
ஒரு மாசம் வளர்த்தா சேர்த்து 5000 கிடைச்சிட்டு போகுது.
இன்னும் ஒரு மாசம் வளர்த்தோம்னா இன்னொரு 5000 கிடைக்கும்.
5000 சேர்த்து கிடைக்கும்.
ஓ, ரெண்டு குட்டியும் வளர்ந்துரும்.
ஆமா
அந்த ரெண்டு குட்டியும் வளர்ந்ததுனால கூட 5000 கிடைக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆமா ஆமா.
சரி சரி சரிண்ணா. சரி.
எதுக்கு நல்ல ஆட்டை கொடுத்துட்டு பின்னாடி வேணும்?
பின்னாடி கஷ்டப்பட வேண்டாம்னு பாக்குறீங்க.
ஆட்டு களைய வேண்டாம்.
ஆட்டுக்கலைய வேண்டாம்.
அதுக்கு வந்து அவர் கொஞ்சம் 1000 ரூபாய்
அப்புறம் விலை வந்தா மட்டும் கொடுப்பீங்க, இல்லைன்னா கிடையாது.
இல்லை வீட்டுக்கு போகும்.
ஆ சரி, புரியுதுண்ணே புரியுது.
சரிங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
எங்க இருந்து வாரீங்கண்ணே?
நம்ம அருப்புக்கோட்டைண்ணா.
அருப்புக்கோட்டை.
ஆமா, வேல்ண்ணா.
உங்க பேர் என்ன பேருண்ணே? வேல்.
வேல்.
என்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணா இன்னைக்கு?
நம்ம வந்து கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு குட்டி தான் கொண்டு வந்துருக்கோம்.
ஒரிஜினல் கொடியாடு குட்டி. இது எல்லாம் வளர்ப்பு குட்டியானே?
ஆமாண்ணா, வளர்ப்பு குட்டி தானா, பூராமே வளர்ப்பு குட்டி தானா,
வளர்ப்பு குட்டி தானே? ஓகே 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 ஓகேண்ணே. சரிண்ணா, இது எல்லாமே ஒரிஜினலா?
எல்லாமே ஒரிஜினல் தானா, எல்லாமே ஒரிஜினல் குட்டி தானா.
ஒரிஜினல் குட்டி தானே?
குவாலிட்டி பாருங்க, பூராமே பூராமே ஒரிஜினல் ஒரிஜினல் கிடா குட்டி மட்டும் தானா.
ஓ சரி, புரியுது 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 புரியுது.
ஆமாண்ணா,
சரிண்ணே. என்னென்ன ஆண்மா எல்லாம் கிடாயா கொண்டு வந்திருக்கீங்களா இல்ல பூரா கிடாய் தான்?
கிடா பூராமே கிடாய் தானா? ஆமா, பூராமே கிடா குட்டி தானா.
பெண் மாதிரி எதுவும் கொண்டு வர மாட்டீங்களா நீங்க?
இல்ல, கொண்டு வந்து வித்துட்டோம்னா மொத்தம் 110 வந்துச்சு.
வித்துட்டீங்க. ஓ, பார்த்தாலே தெரியுது ஆடோட நிறைய புரண்டு கழிச்சு வந்திருக்கீங்களே.
ஆமாண்ணா, ஆமா.
சரிண்ணே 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 சரிண்ணே.
நம்மகிட்ட எப்பயும் குட்டி இருக்குண்ணா, எப்பயுமே இருக்கும்.
எப்போதும் குட்டி இருக்கும். அப்புறம் நீங்க நான் ஒரு சரி சரி டோர் டெலிவரி பண்ணுவீங்க?
டோர் டெலிவரி பண்ணலாம்ண்ணா. பண்ணலாம். நம்மளோட வீட்டில் தான் எடுத்துட்டு போவாங்க.
வீட்டுல வந்து எடுத்துட்டு போவாங்க.
ஆமா, நேற்று கோயம்புத்தூர்ல வந்து நம்மகிட்ட வந்து 300 எடுத்துட்டு போவாங்க செம்பருட்டி.
அப்படியா?
ஆமா, நம்மகிட்ட எல்லாமே எல்லாமே எப்பனாலும் கிடைக்கும்ண்ணா.
சரிண்ணா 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 சரிண்ணா.
ஆமா, என்ன நாள் நம்ம நம்ம எடுத்துக்கலாம், எப்பனாலும் எடுத்துக்கலாம்.
எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். எப்போ வேணா எவ்வளவு குட்டினாலும் கொடுக்கலாமா?
ஏன்னா எவ்வளவு குட்டினா கொடுக்கலாம், டோர் டெலிவரி பண்ணிடலாம்.
எவ்வளவு குட்டி டோர் டெலிவரி பண்ணலாம்.
ஆமா,
குறைஞ்சது எத்தனை குட்டில இருந்து டோர் டெலிவரி பண்ணுவீங்க?
10 குட்டி வேணா டோர் டெலிவரி பண்ணிடலாம்ண்ணா.
குறைஞ்சது 10 குட்டில இருந்தானா?
குறைஞ்சது 10 குட்டி வேணா டோர் டெலிவரி பண்ணிடலாம்.
10 குட்டில இருந்தா டோர் டெலிவரி பண்ண முடியும்.
ஆமா ஆமா.
ஒரு குட்டிக்கு எவ்வளவுன்னு
குட்டி நம்மகிட்ட வந்து வாங்கினா குட்டி வாடகை கிடையாதுண்ணா, தர தேவையில்ல தேவையில்ல.
தர தேவையில்ல,
10 குட்டி மேல வாங்கினா நாங்களே போட்டுக்கிறோம்ண்ணா. சொந்த வண்டி தான்.
நீங்களே போட்டு விட்டுருவீங்க.
ஆமா, இறக்கி விட்டுருவோம், இறக்கி விட்டுருவோம்.
சொந்த வண்டி தான்.
ஆமா ஆமா.
புரியுது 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 புரியுது. ஒரு குட்டி என்ன ரேட்டுக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன ஜோடி 13 ரூபா சொல்றோம், 11 ரூபா கொடுத்துருவோம்ண்ணா.
13 ரூபா சொல்றீங்க. 11 ரூபானா கொடுத்துருவீங்க.
குட்டி ஒன்று 5 ஐநா கொடுத்துருவோம், கொடுத்துருவோம்.
குட்டி 5,500 கொடுத்துருவீங்க.
ஆமா, நம்மகிட்ட எப்பனாலும் எடுத்துக்கலாம்ண்ணா, எடுத்துக்கலாம்.
எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம்ண்ணா. உங்க நம்பர் கொஞ்சம் சொல்றீங்களா?
நம்பர் சொல்லலாம், 87 78 91 73 21.
ஆ, 87. ஆ ஆ சரிண்ணே. 21.
என் பேர் வேலுண்ணா, அருப்புக்கோட்டை.
ஓகேண்ணா. மக்கள் யாரும் கொஞ்சம் கேட்டால் அனுசரிச்சு கொடுங்க.
எப்பனாலும் மக்கள் நம்மகிட்ட வந்து ஆர்டர் கொடுக்கலாம். குட்டியே மிஸ்டேக் வர வந்தா திரும்ப எடுத்துக்குவோம்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா. திரும்ப எடுத்துக்கிடுவீங்க.
ஆமா, எது ஃபால்ட்டுனாலும் திரும்ப நம்ம ஏற்றி எடுத்துக்குவோம், திரும்ப ஏற்றி எடுத்துருவோம்.
எதுவும் மிஸ்டேக் ஒரு ஏதாவது ஃபால்ட் இருந்தாலும் திரும்ப எடுத்துக்கிடுவீங்க. எடுத்துக்கிடுவீங்க.
ஆமா, கேரண்டி கிடக்கும்.
கேரண்டி முதற்கொண்டு கொடுத்துருவீங்க குட்டிக்கு.
ஆமாண்ணா.
புரியுது.
இன்னைக்கு சந்தை எப்படிண்ணே உங்களுக்கு போயிட்டு?
நான் சந்தை ஆடி மாசம், ஆடி முதல் சந்தை கொஞ்சம் டல்லா தானே இருக்கு.
ஆடி மாசம் டல்லா தான் இருக்கு.
ஆமா, மழை மழை ரசம் ரசம் கொஞ்சம் டல்லா தான் இருக்கு.
அதுவும் போக கொஞ்சம் மழையும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மழைனால கூட்டம் அதிகமா இல்லை
கூட்டம் போன வாரம் ஒரு வெறும் வெறும் தாரம் இல்லைண்ணா.
இந்த வாரம் இல்ல.
ஆமா, சம்சாரி அவ்வளோ வரல வரல.
புரியுதுண்ணே. சம்சாரி யாரும் அவ்வளவா வரல, வியாபாரி மட்டும்தான் இருக்காங்க.
வியாபாரி மட்டும்தான் அதிகம்.
வியாபாரிக்கு வியாபாரிக்கு நடந்தா அந்த வியாபாரம் தேராதுலானே, தேராது.
தேராது. சம்சாரி வந்தாங்க, மழையை பார்த்து போயிட்டாங்க.
பூரா மழையை பார்த்துட்டு போயிட்டாங்க.
ஆமா,
ஏன்னா சந்தனம் கொஞ்ச நேரத்தை முடிஞ்சே போகும் இருக்கு.
முடிஞ்சிரு.
எல்லாமே கூட்டம் எல்லாமே அந்த அளவுக்கு இன்னும் 1 hour தான் இருக்கும்.
ஆமா, இன்னும் 1 hour இருக்கும். ஆமா.
சரி, வாங்கிட்டு போறீங்களா இல்ல வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஐயா விற்க கொண்டு வந்தது.
விற்க கொண்டு வந்தது.
இல்ல இல்ல, வீட்டுக்கு தான் வாங்கிட்டு போறேன்.
வீட்டுக்கு வாங்கிட்டு போறீங்களா வியாபாரத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
சந்தையிலிருந்து வாங்கிட்டு போறேன் ஐயா.
சந்தையில இருந்து வாங்கிட்டு போறீங்க. என்ன வாங்கிட்டு போறீங்க இன்னைக்கு?
கடை ஐயா,
கிடாய். எதுக்காண்டின இது?
இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வாங்கிட்டு போறேன் ஐயா.
ஒரு ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமையா.
எவ்வளவு ரேட்டு கொடுத்து வாங்கிருக்கீங்க?
ரேட்டு 14,500 ஆச்சியா.
14,500.
14,500
14,500. எப்படிண்ணே அந்த ரேட்டுக்கு தக்குமா? இது தக்கும்.
தட்டுமையா.
அந்த அவங்க என்ன ரேட்டு சொன்னாங்க?
அவங்க 17 ரூபா சொன்னாங்கய்யா.
17 ரூபா சொன்னாங்க.
ஆமா,
17 ரூபா சொல்லி 3 ரூபாய் மட்டும் தான் குறைக்க முடிஞ்சா?
குறைக்க முடிஞ்சுச்சு.
ஏன் கூட கொஞ்சம் எதுவும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா? அதுல
இல்லையா, முடியாதுயா. கலர் நல்ல கலரு.
கலர் நல்ல கலர். என்ன என்ன வகையை சார்ந்ததுண்ணே இது?
ஆமையா. இது நாட்டாட்டு கடையா, ஒரிஜினல் கடையா.
நாட்டாடு கிடாய் தான், ஒரிஜினல் நாட்டாடு கிடாய்.
ஆமையா.
சரிண்ணா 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 சரிண்ணா. உங்க பேர் என்ன பேருண்ணா?
பாண்டியனியா.
பாண்டியன்.
ஆ.
ஆனா எங்க இருந்து வாரீங்கண்ணே?
இது பாண்டவங்குளம்
பாண்டாங்குளம். ஏ, உங்க பேர் என்ன பேருண்ணே?
கூழ்பாண்டி.
கூல் பாண்டி. என்ன சந்தையில வாங்கிருக்கீங்கண்ணே?
இது ஜோடி 13 ரூபா சார்.
சரி, ஒரு சோடி 13 ரூபாயா?
ஆமா ஆமா, சது விலை அதிகம் அதிகம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதிகம் தானே?
ஆமா,
ஆனா ஆளு கம்மியா இருக்காங்க, மழை பெஞ்சதுனால விலை விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆயிரத்தி விலை விட்டு விட்டு கொடுப்பாங்க. விலை ஒரே சொன்னே சொல்லியிருக்காங்க.
இது என்ன ரகத்தை சார்ந்தது நம்பிட்டோம்?
இது நாட்டு ஆடு கிடக்கு, கிடக்கு,
ஒரு நாட்டாடும் கிடக்கு, கொடியாடும் கிடக்கு, இது நல்லா நிறந்து கிடக்கு.
நடத்தி கிடக்கு, நடத்தி கிடக்கு.
எல்லாமே வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்கு தான்.
ஆமா,
இது 13 ரூபாய்க்கு வாங்கி என்னைக்கு நம்ம முதல்ல திரும்ப எடுக்க முடியும்? எத்தனை மாசம் ஆகும்?
6 மாசம் ஆகும்.
6 மாசம் ஆகும். ஆயிருமா?
6 மாசம் ஆயிரும்.
6 மாசம். 6 மாசம் ஆனா முதல்ல லாபத்தையும் சேர்த்து எடுத்துடலாம்.
அது எடுக்கணும்.
எடுத்துடலாம். அண்ணே சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ஆமா ஆமா.
இது எதுவும் பெண்மறி உண்டா?
இல்ல இல்ல, கூட கடை முடியாது.
ஃபுல்லா கிடாய் மட்டும் தான்.
8 மணி கடை முடியாது.
8 மறியும் கிடாய் மறி தான். இது கிடாய் எதுக்காண்டி வாங்குறீங்க? கிடாய் மட்டும் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காண்டி கிடாய் மட்டும் ஏன் வாங்குறீங்க?
நாங்க போட தீவனத்துக்கு ஆடுனா வெட்டி எடுக்கும்.
ஆ
பொட்டக்குடி வளப்பயிரும் கிடா ஈனாது.
கிடாய். ஆ சரி.
இது வளப்பயிர் வித்தலாம்ல, வித்துற ஆமா, 6 மாசம் ஆக கட்டி அமைக்க முடியும்.
ஓ, வலை பேரி வித்துடலாம், உடனே காசை பாத்துடலாம். ஓ, புரியுது புரியுது புரியுது.
ஆமா, அது வளர்க்கணும்.
வளர்க்கணும், வளர்த்து நம்ம உடனே வித்துடலாம்.
ஆமா, வித்தலாம்.
அந்த ஒரே காரணத்துக்காண்டி தான் கிடாய் மறியா வாங்குறீங்க.
ஆமா ஆமா.
புரியுது. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணே.
எங்க இருந்து வரீங்கண்ணா?
நாங்கள் வடமலாரம்ண்ணே.
பணம் வாரம். சரிண்ணா. உங்க பேர் என்ன பேருண்ணா?
சுந்தர்ராஜ்.
நீ என்ன குட்டி வாங்கிருக்கீங்கண்ணே?
இது இளங்குட்டி மாடு ஏன் இருக்கு, பால் கிடக்கு. அதான் குட்டி வாங்கணும், நாலஞ்சு குட்டி வாங்கணும் வந்தேன்.
ஆ,
ஒன்றும் அமையல. ஒரு பொட்டை குட்டி 1000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஒரு பொட்டை குட்டி 1000 ரூபாய். என்ன கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்க மாதிரி தெரியுதுண்ணே.
ஆமா, 500 ரூபாய் குட்டி தான் 1000 ரூபாய்க்கு வந்து தர மாட்டேன்.
500 ரூபா குட்டி 1000 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. இதுல என்னென்ன எதுக்காண்டி இதை வாங்குனீங்க அப்படின்னா ரேட்டு கூட இருந்தா வாங்காம விட்டுருக்கலாம்ல.
இது கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல.
ஒண்ணும் கிடைக்கல.
சரி,
அப்படின்னா எத்தனை பிளான் பண்ணி வந்தீங்க?
4-5 குட்டி வாங்கணும் வந்தேன்.
4-5 குட்டி வாங்கன்னு வந்திருக்கீங்க. ஆனா ஒண்ணுதான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வளர்க்குறதுக்கு தானே பால்.
சரி, நான் வளர்க்கறதுக்கு தான் இது. என்னண்ணே இது என்ன ஆடா கிடாயானே?
பொட்டை குட்டி
பொட்டை குட்டி தான். நல்ல கருங்குட்டியா இருக்குண்ணே.
கருங்குட்டி. இதே இது கடா குட்டின்னா தரமாட்டான், 1000 ரூபாய்க்கு கூட
ஓ, கிடாய் குட்டினா 1000 ரூபாய்க்கு தர மாட்டாங்களா? அதையும் கருங்குட்டினால தந்துட்டாங்க.
தரமாட்டான் கருங்குட்டி.
சரிண்ணா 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 சரி.
பால்
எத்தனை ஈத்து வரைக்கும் வச்சுக்கிறீங்க இதை?
சொல்ல முடியாது நம்ம கிட்ட எப்படி இருக்குன்னு.
சொல்ல முடியாது.
ஆமா, பால் இருக்கு.
அதை நம்ம வளர்க்குறத பொறுத்து தான் இருக்கு.
அதான் ஒரு மாடு ஏன் இருக்கு, 10 லிட்டர் பால் இருக்கும்.
10 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா, ஊருக்குள்ள போய் விற்கிறதுக்கு முடியாம குட்டி வாங்கினா கொடுத்து வளர்த்துக்கலாம்னு வாங்கி.
ஓ, குட்டி வாங்கினா கொடுத்து வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி குட்டியை வாங்கிருக்கீங்க.
அதான் 5-6 குட்டி வாங்கினா அந்த பால் ஊரா குட்டிகளே குடிச்சிடும்.
ஓ, குட்டியிலே குடிச்சிரும். அதுக்காண்டி 5 குட்டி வாங்க வந்தீங்க.
ஆமா,
ஆனா விலை ரொம்ப இருக்கிறதுனால இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு இருக்கு?
சந்தை நிலவரம் விலை அதிகம்.
விலை அதிகம். ஏன்னா மழை பெஞ்சதுனால நிறைய பேர் வரல அப்படின்னாங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் கூட்டம் அதிகமாக தான் இருக்கு.
கூட்டம் அதிகமா தான் இருக்கு. என்னண்ணே விலை ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் விலை உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவும் இருக்கு.